ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 12 மாதங்களை கொண்ட தமிழாண்டின் 9வது மாதம் தான் மார்கழி மாதம். சூரிய பகவான் தனுசு ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதத்தை மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாகுங்க. அதாவது மகத்தான இந்த மார்கழி மாதத்துல தான் ஆண்டாள் பெருமாளை நோக்கி விரதமிருந்து பெருமாளிடம் வரம் வேண்டி அவரை திருமணம் செய்து கொண்டாங்க அப்படிங்கிறது நாம அறிந்ததே. மார்கழி மாதத்துல வைகுண்ட ஏகாதசி, சொர்க்க வாசல் திறப்பு என்பது போன்ற பண்டிகைகளும் கொண்டாடப்பட்டு வருதுங்க. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது 29ஆம் தேதி சூரிய பகவான் மகர ராசியில இடமர்வு செய்கிறார். செவ்வாய் பகவான் முதல் 11 நாட்கள் விருச்சிக ராசியில இடமர்வு செய்கிறார். 12ஆம் தேதியில தனுசு ராசிக்கு பெயர்ந்து மீதமிருக்க நாட்கள் தனுசு ராசியில இடமர்வு செய்கிறாங்க. புதன் பகவான் விருச்சிக ராசியில முதல் 22 நாட்கள் இடமர்வு செய்திருக்க நிலையில மார்கழி 23ஆம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ந்து தனுசு ராசியில இடமர்வு செய்கிறாரு. அதே மாதிரி குரு பகவான் மேஷ ராசியில இடமர்வு செய்கிறாரு. சுக்கிர பகவான் துலாம் ராசியில முதல் 9 நாட்கள் இடமர்வு செய்திருக்க நிலையில மார்கழி 10ஆம் நாள் விருச்சிக ராசிக்கு பெயர்ந்து விருச்சிக ராசியில இடமர்வு செய்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில இடமர்வு செய்கின்றார். ராகு பகவான் மீன ராசியில இடமர்வு செய்கின்றார். கேது பகவான் கன்னி ராசியில இடமர்வு செய்கின்றாங்க. கிரகங்களினுடைய பெயர்ச்சியால இந்த மார்கழி மாதத்துல கடக ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெற போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் எந்த விஷயத்துல உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறதுங்க. மாதத்தின் பிற்பகுதியில் தொட்டது தொடங்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு இருக்கப்பெறும். அதே மாதிரி எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குங்க. அஷ்டம சனி காலம் அப்படின்னு நீங்கள் வருத்தம் கொள்ள வேண்டாம். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. இரவு நேர வண்டி வாகன பயணங்களை முடிந்த அளவுக்கு தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வாழ்க்கை துணையின் தேக ஆரோக்கியத்தில் சிறு சிறு உடல் தொந்தரவுகள் ஏற்படதாங்க செய்யும். சிறு சிறு உடல் தொந்தரவுகளாக இருக்கும்போதே கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது பெரும் விளைவுகளுக்கு உங்களை இட்டு சென்றிடும். அதனால் சின்ன சின்னதாக உடல் தொந்தரவு ஏற்படுற வகையிலேயே நீங்கள் மருத்துவரை அணுகி அதற்கான மருத்துவங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முதுகு தண்டு மற்றும் கழுத்து பகுதி சார்ந்த இடங்கள்ல தொடர் பாதிப்புகள் இருப்பதா நீங்க உணர்வீங்க. பிள்ளைகள் விஷயத்துல எப்பொழுதுமே கோபம் வேண்டாங்க. அதே மாதிரி குழந்தைகள் கல்வி ரீதியாக மந்த நிலையுடன் தான் இந்த காலகட்டத்தில் காணப்படுவாங்க. அதை நினைத்து நீங்க கவலை கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் பிள்ளைகளிடம் கடும் சொல் பேசுவதால மனக்கசப்பு ஏற்பட்டுவிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சமாதான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள பாருங்க. வேலைவாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு தோன்றக்கூடிய மாற்றங்களை நீங்கள் செய்யலாம். புதிய வேலை தேடுறது, இருக்கக்கூடிய வேலையில இருந்து மாற்றம் செய்கிறது, பதவி உயர்வுக்கு முயற்சி செய்கிறது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு சிறப்பான முடிவுகளை கொடுக்கறதா அமையுங்க. நீங்கள் புதிதாக செய்யக்கூடிய முயற்சிகள் பலவும் உங்களுக்கு வெற்றியினை கொடுப்பதாக இருக்குங்க. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உருவாக பெறும். குடும்பத்துடன் வெளியூருக்கு சுற்றுலா சென்று வருவீங்க. தந்தையுடன் காரசாரமான விவாதத்தில் ஈடுபடுவீங்க. நண்பர்களால் உங்களுக்கு தக்க நேரத்தில் உதவிகளும் கிடைக்கப்பெறுங்க. தொழில் ரீதியாக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த அரசின் கடன் உதவிகள் மானியத்துடன் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி இல்லத்தரசிகள் தங்க நகை சார்ந்த முதலீடுகளை செய்வீங்க. உங்களுக்கு குடும்பத்தின் மீதான பொறுப்புகள் ஒரு புறம் அதிகரித்தாலும் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவு மற்றொரு புறமும் உங்களுக்கு அதிகரிக்க செய்யுங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழப்பம் நிறைந்த காலகட்டமாக திகழுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சுமாரான பணவரவு ஏற்படலாம். அதைவிட அதிகமாக செலவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா பிரச்சனைகளை பெரிதாக்காம தவிர்க்க முடியும். அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று கூடுதலாகத்தாங்க இருக்கும். உடன் பணிபுரிபவர்களால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட லாபம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தேவையற்ற முதலீடுகள் செய்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. நண்பர்களாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பிறகு செயலாற்றுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துங்க.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பணவரவுக்கு ஏற்ற வகையில் செலவுகளும் ஏற்படத்தான் செய்யும். உடல் ஆரோக்கியம் ஓரளவிற்கு சீராக இருந்தாலும் உடல் தொந்தரவுகள் அவ்வப்போதும் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாத இறுதிக்குள்ள நீங்கி ஒற்றுமை உண்டாகுங்க. யாரிடமும் பேசுவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பேசுவதன் மூலமா பல பிரச்சனைகளை உங்களால் நிச்சயமாக தவிர்க்க முடியும். அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனக்குறைவுடன் இருக்கக்கூடாது. வேலையை சிறப்பாக செய்வதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டை பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் சில நேரங்களில் சிலருக்கு கிடைக்க பெறலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனத்துடன் ஈடுபட வேண்டியது அவசியமாகிறது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி சொந்த தொழில் செய்யக்கூடிய முயற்சிகள்லையும் இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பலவிதமான தடைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு இருக்காது. மருத்துவ செலவு ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி திருமண வரனுக்காக காத்திருப்பவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையில சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். நீங்க திறம்பட செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி உடன் இருப்பவர்களிடம் எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு வேலையையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறதும் சுமாராகத்தான் இருக்கும். வரவுக்கு ஏற்ற செலவு இருந்தாலும் அந்த சூழ்நிலையே உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உண்டாகுங்க. மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வரவுக்கு ஏற்ற ஒரு செலவு இருந்து கொண்டே இருக்கும். எந்த வகையிலையாவது உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்குங்க. ஆனாலும் எவ்வளவு பணம் 1000 ரூபத்தில் இருந்து உங்களுக்கு வந்தாலும் அந்த பணத்திற்குரிய செலவுகளும் பின்னாடியே வரத்தான் செய்யும். அதனால் அதை கண்டு நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் நாம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருப்பதன் மூலமாக பல பிரச்சனைகள் வராமல் உங்களால் தடுக்கவும் முடியும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்கள்ல முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்வது, தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து கொள்வது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே மாதிரி மற்றவர்களின் விஷயத்திலையும் தலையிடாமல் இருங்க. மற்றவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைனா அது அவர்கள் பார்த்து கொள்வாங்க.
நீங்கள் போய் நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு போய் நின்னீங்க அப்படின்னாலும், உதவி செய்கிறீர்கள் அப்படின்னாலும் அந்த பிரச்சனை உங்கள் பக்கம் திரும்பி விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் பலவிதமான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பொருளாதாரத்தில் எதிர்பார்த்ததை விட அதிகமான பணவரவு ஏற்படாது. அதனால் வங்கி கணக்கில் சேமிப்பு சற்று குறைய ஆரம்பிக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய சீர்கேடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக உணவுகளை உண்ண வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய உடலுக்கு ஒப்புக்கொள்ளாத உணவுகளை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை வலுப்படுங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளை எளிதில் சமாளித்து வெற்றி காண்பீங்க. வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அதனுடைய டென்ஷனும் தாக்கமும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் அதை வெற்றிகரமாக செய்து முடித்து உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டையும் நீங்க பெறுவீங்க. அதனால சலுகைகள் பெறுவதற்கு வாய்ப்பும் கடகராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கப்பெறாது. அதனால தொழிலை மேலும் செம்மையாக நடத்த முயற்சி செய்வதற்கான முயற்சிகளையும் அதற்குரிய ஆலோசனைகளையும் இந்த மாதத்துல கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போக பல புதிய மாற்றங்களை நீங்கள் செய்ய முற்படுவீங்க. இருப்பினும் அந்த மாற்றங்களை கால தாமதத்துடன் நீங்கள் செய்வது நல்லது. அடுத்த மாதம் அதை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை ஈட்டித்தரும், ஒரு நல்ல முன்னேற்றத்தினை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலகட்ட பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் திக்குமுக்காடி நிற்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். இத்தகைய சூழ்நிலையில நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எந்த காரணத்தை கொண்டும் மற்றவர்களின் பேச்சை கேட்டு உங்களுடைய தொழில் வியாபாரத்திலேயோ பணியிடத்திலேயோ அல்லது குடும்பத்திலேயோ எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. எந்த ஒரு செயலையுமே நீங்கள் செய்யக்கூடாது. மற்றவர்கள் பேச்சை இந்த மாதத்தில் அறவே தவிர்க்க வேண்டியது கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நீங்கள் தவிர்த்தாலே போதும், இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை உங்களால் முற்றிலுமாக தவிர்க்க முடியும். அதே சமயம் பண விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்துடன் செயல்பட பாருங்க. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி சிவபெருமானினுடைய வழிபாடும் உங்களுக்கு பல நன்மைகளை தரும். யோக நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலமாகவும் மேலும் கள்ளழகரை வழிபட்டு வருவதன் மூலமாகவும் வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். அனைத்து வித கஷ்டங்களும் துளையும், தொட்டது துலங்க ஆரம்பிக்கும்.